ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. கோதாஸ்துதியின் பதினோராவது ஸ்லோகம். திக்தக்ஷிணாபி பரிபக்த்ரிமபுண்ணியலப்யாத் சர்வோத்தரா பவதி தேவி தவாவதாராத் யத்ரைவ ரங்கபதினா பகுமானபூர்வம் நித்ராருணாபி நியதம் நிஹிதாः கடாக்ஷாः. இப்போ இந்த ஸ்லோகத்தின் அர்த்தம் பார்க்கலாமா? கோதா பிராட்டியே, நீ ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்தாய். தென் திசை மிகச்சிறந்ததானது. எல்லா திசைகளைக் காட்டிலும் மிகவும் உயர்ந்ததானது. தக்ஷிணா சர்வோத்தரா என்கிற பத அமைப்பு மிகச்சிறந்தது. ஸ்ரீ ரங்கநாதனும் தென் திசை நோக்கி திருமுகத்தை வைத்து சயனித்திருப்பதை பார்த்தால் உன்னிடம் அவருக்கு உள்ள அபிமானமும் சொல்லுக்கு அடங்காமல் உள்ளது புலப்படுகிறது. தென் திசை மிகச்சிறந்த வடதிக்காயிற்று என்பது சாரம். எவ்வளவு அருமையான அர்த்தம் இல்லையா? ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ.